வணக்கம் உறவுகளே, இன்றைய இந்த காணொளியிலே மரங்கள் வளர்த்தல் தொடர்பாகவும் மரங்களுடைய தேவை தொடர்பாகவும் உரையாற்ற இருக்கின்றோம். நாம் சுவாசிக்கும் காற்று, குடிக்கும் நீர், நிழல், உணவு எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் மரங்கள் தான். ஆனால் இன்று உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பத்து மில்லியன் ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்படுகின்றன என்று ஐக்கிய நாடுகள் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு தெரிவிக்கிறது. இதன் விளைவாக உலகம் மிகப்பெரிய காலநிலை மாற்ற ஆபத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய மரம் வருடத்திற்கு சுமார் நூற்றி பதினெட்டு கிலோ ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. அதாவது இரண்டு பெரிய மரங்கள் இருந்தாலே ஒரு நால்வர் கொண்ட குடும்பத்திற்கு தேவையான முழு ஆக்சிஜனையும் வழங்க முடியும் என்று யூஎஸ்டிஏ ஃபாரஸ்ட் சர்வீஸ் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாம் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் மரங்களின் அருளால் தான். மரங்கள் வெப்பநிலையை கட்டுப்படுத்துகின்றன. விஞ்ஞானிகள் கூறுவதாவது, மரங்கள் நிறைந்த நகரங்கள் சுற்றியுள்ள வெப்பத்தை விட ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை குளிர்ச்சியை அனுபவிக்கின்றன. இதேபோல் காடுகள் ஒவ்வொரு ஆண்டும் சிஓ டூவை சுமார் முப்பது வீதம் வரை உறிஞ்சுகின்றன. நீருக்கும் மரங்களுக்கும் நேரடியான தொடர்புகள் உண்டு. அதிக மரங்கள் உள்ள இடங்களில் நிலத்தடி நீர் அளவு இருபது வீதம் வரை அதிகரிக்கிறது. காடுகள் இல்லாத இடங்களில் வெள்ள பாதிப்பு அறுபது வீதம் வரை அதிகரித்து காணப்படுவதாக வேர்ல்ட் ரிசோர்ஸ் இன்ஸ்டிடியூட்டின் ஆய்வு அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. மழை வருடத்திற்கு மரங்கள் தருகின்றன. மரங்கள் விலங்குகளின் உயிர் ஆதாரமாக விளங்குகின்றன. உலகின் விலங்கு இனங்களில் எண்பது வீதம் காடுகளில் வாழ்கின்றன. காடுகள் அழிந்தால் விலங்குகளும் அழிந்துவிடும் அபாயம் உள்ளது. நம் நாட்டை எடுத்துக்கொண்டால் இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டளவில் காடுகளின் பரப்பளவானது எண்பது வீதமாக இருந்தது. ஆனால் இன்று அது வெறும் இருபத்தொன்பது வீதமாகவும், இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இருபத்தோராம் ஆண்டு காடுகளின் மொத்த நிலப்பரப்பில் இருபத்தி நாலு தசம் ஆறு ரெண்டு விகிதம் மட்டுமே எஞ்சியுள்ளதாக உலக வங்கியின் தரவுகள் சுட்டி காட்டுகின்றன. இது எவ்வளவு ஆபத்தான நிலையை தோற்றுவித்திருக்கின்றது என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரு மரம் நட்டால் சுமார் ஆயிரம் கிலோ ஆக்சிஜனை கொடுக்கும். பறவைகளுக்கு சாலை, நமக்கு நிழல், நிலத்துக்கு ஈரப்பதம், வானத்திற்கு மழை அனைத்தையும் தருகிறது. இன்று நாம் ஒரு சிறிய தாவரம் நட்டால் நாளை அது எம் பிள்ளைகளுக்கு பெரிய நிழலாக மாறும். நண்பர்களே, மரங்களை வளர்ப்பது ஒரு பொழுதுபோக்கு அல்ல, அது நம் எதிர்காலத்தை செய்யும் மிகப்பெரிய முதலீடு. ஒவ்வொருவரும் ஆண்டுகளுக்கு குறைந்தது இரண்டு மரங்களையாவது நட்டால் நம் நாடு, நம் உலகம் பசுமையாக மாறும். இறுதியாக நண்பர்களே, இன்று நீங்களும் ஒரு மரம் நடுங்கள். உலகின் பெயரால் இயற்கையோடு ஒரு உறவை உருவாக்குங்கள். இந்த செய்தியை நண்பருடன் பகிர்ந்து பசுமையான உலகை நாம் அனைவரும் சேர்ந்து உருவாக்குவோம். மரம் நட்டு எதிர்காலத்தை காப்போம். மற்றும் ஒரு காணொளியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.